வாழ்க்கையை உயர்த்த வேண்டுமென்றால் முதலில் சிந்தனையை உயர்த்த வேண்டும். வளர்ச்சி என்பது உள்ளிருந்து தொடங்கும் ஒரு பயணம். சிருஷ்டித்திறன் வேண்டுமா? மனம் அமைதியாக இருக்க வேண்டும். அதற்கான எளிய வழி நிதானமான மூச்சுப் பயிற்சி. தன்வளம் ஈட்டுவது சிரமம், ஆனால் வாழ்நாளையே மாற்றும் பலம் அதில்தான் உள்ளது. தவறு, தடைகள், குழப்பம் இவை மனத்தின் தூசிகள். தினமும் ஓரளவு நேரம் மனதை சுத்தப்படுத்துங்கள். நம்பிக்கை என்பது மனவலிமை. அதை வளர்க்கும் வழி சிந்தனையைச் செம்மைப்படுத்துதல். எந்த நேரத்திலும் மனத்தை மீண்டும் அமைதிக்கு கொண்டு வரலாம். ஒரு நிமிடம் கண்களை மூடி மெதுவாக மூச்சை இழுத்தாலே போதும். உங்களின் வளர்ச்சிக்கு வெளிப்புற தடையில்லை. உங்களின் மனமே மிகப்பெரிய திறவுகோல். மனச்சோர்வு வந்தால் முப்பது வினாடி ஆழ்ந்த மூச்சு, உடனே மனம் ஒழுங்காகும். நாளை மேம்பட வேண்டுமென்றால் இன்று ஒரு சிறு செயல் போதும். இதுவே தலைமை எண்ணம். வாழ்க்கையில் மாற்றம் வேண்டுமென்றால் சாதுரியமாக ஒரு முயற்சி மேற்கொள்ள வேண்டும். எதிர்மறை உணர்வுகள் தற்காலிகம். நேர்மறை எண்ணங்களுக்கு இடம் கொடுத்தால் அவை மறைந்துவிடும். நீங்கள் எப்படி நினைக்கிறீர்களோ வாழ்க்கையும் அதே போல உருவாகிறது. மனநிலைதான் விதி. உங்கள் மனம் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அதுவே மேம்பாட்டின் முதல் படி. உடற்பயிற்சி போல் மனதுக்கும் பயிற்சி அவசியம். தினமும் ஒரு நிமிடம் கவனம் போதும். அழுத்தம் மனத்தின் சக்தியை பறிக்கிறது. கவனம் அதை பாதுகாக்கும் கவசம். பொறுமை வந்தால் வல்லமை வரும். சுயமரியாதை வந்தால் நம்பிக்கை பெருகும். வாழ்க்கையில் நீங்கள் விரும்பும் இடத்தை முதலில் மனதில் உருவாக்குங்கள். அதன்படி செயல் பின்தொடரும். நீங்கள் வளர்ந்தால் உங்களைச் சுற்றியவர்களையும் வளர்க்க முடியும். ஒருவர் முன்னேற்றம் மற்றொருவருக்கு உத்வேகம். இப்படித்தான் சமுதாய வளர்ச்சி உருவாகிறது. வாழ்க்கை ஒரு போர்த்தளம். உங்கள் மிகப்பெரிய ஆயுதம் உங்கள் மனம். அதை கற்றால் உயரம் கைகூடும். இப்போது தொடங்குங்கள்.